அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் பஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லது ஒவ்வொரு பர்வான தொழுகைக்கு பின்னாலும் இந்த துஆவை இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஏழு தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை அவன் ஏற்றுக்கொள்கிறான். நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் உடனே பதில் வழங்குகின்றான். நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறருக்காக நீங்கள் துஆ கேட்டால் அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை கபூல் செய்கின்றான் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று நாம் இன்னும் ஒரு மனிதருக்காக நாம் துஆக்களை கேட்டால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இருபத்தி ஐந்து தடவை அல்லது இருபத்தி ஏழு தடவை நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். நம்முடைய தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஃபிர்லி வலில் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வலில் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். யா அல்லாஹ், முஃமினான ஆண்கள் பெண்களுடைய, அதே போன்று முஸ்லிமான ஆண்கள் பெண்களுடைய பாவங்களை மன்னித்திடு என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களையும் கபூல் செய்கின்றான். பிறருக்காக நாம் துஆக்களை கேட்டால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான், நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்கின்றான், நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் நம்முடைய துஆக்களில் பிறரையும் சேர்த்துக் கொள்வோம், பிறருக்காகவும் நாம் துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்வான்.